அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சென்னையில் உள்ள காளிகாம்பாள் கோயில் பற்றி உங்களுக்கு தெரியுமா? சென்னையில் ஆங்கிலேயர்களின் வருகைக்கு முன்பு வங்கக்கடலோரம் அன்னை காட்சி கொடுத்து வந்த கதை தெரியுமா? வாங்க இப்ப இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். சென்னை பாரிமுனை பகுதியின் பழைய அடையாளங்களில் ஒன்று அன்னை காளிகாம்பாள் கோவில். நெரிசல் மிகுந்த தம்புச்செட்டி தெருவில் தற்போது வசிக்கும் காளிகாம்பாள் ஆரம்ப நாட்களில் கடற்கரையோரமாக காற்று வாங்கிக் கொண்டு நிம்மதியாக குடியிருந்தாள். ஆங்கிலேயர்களின் வருகைக்கு முன்பு வங்கக்கடலை ஒட்டி ஒரு சிறிய மீனவ கிராமம்தான் இருந்தது. இந்த கிராமத்தினரின் கடவுளாக இருந்த காளிகாம்பாளுக்கு அவர்கள் செந்தூரம் சாத்தி வழிபட்டு வந்தனர். இதனால் சென்னியம்மன் என அழைக்கப்பட்டாள். சென்னியம்மன் குப்பம் என்ற பெயரே பின்னர் சென்னை என்று மருவியது என்று ஒரு கருத்தும் நிலவுகிறது. விஸ்வகர்மா சமூகத்தினர் நாயக்கர் காலகட்டத்தில் பார்த்தசாரதி பெருமாள் கோவில் திருப்பணிகளுக்காக சென்னையில் குடியேறிய போது திருவண்ணாமலையில் இருந்து கல் எடுத்து வந்து கட்டிய ஆலயம் இது என்று கூறப்படுகிறது. பின்னர் 1640இல் ஆங்கிலேயர்கள் இந்த பகுதியில் புனித ஜார்ஜ் கோட்டையை கட்டிய போது கோவில் கோட்டைக்குள் வந்துவிட்டது. இப்படி கோட்டைக்குள் வைத்து வழிபட்டதால் கோட்டையம்மன் என்றும் ஒரு பெயர் வழங்கப்பட்டு இருக்கிறது. ஆங்கிலேய வணிகர்கள் கேட்டுக்கொண்டதன் பெயரில் கோட்டைக்கு வெளியே தம்புச்செட்டி தெருவிற்கு இடமாறினாள் இந்த அம்மன். தம்புச்செட்டி தெருவில் உள்ள கோவிலை முத்துமாரி ஆச்சாரி என்பவர் நிர்மாணித்தார். இடம் மாறியதே தவிர பக்தர்களின் எண்ணிக்கை மாறவில்லை. அம்மனை வழிபட ஏராளமான பக்தர்கள் தினந்தோறும் வந்து கொண்டே இருந்தனர். அப்படி வந்த ஒரு VIP பக்தர்தான் சத்ரபதி சிவாஜி. 1677இல் சென்னையை நோக்கி படையெடுத்து வந்தார் சத்ரபதி சிவாஜி. தனது தென்னக படையெடுப்பால் வேலூர், செஞ்சி, ஆற்காடு ஆகிய பகுதிகளை கைப்பற்றிய சிவாஜியின் அடுத்த குறி சென்னைதான் என்று பரபரப்பாக பேசப்பட்டது. 1677 மே 14ஆம் தேதி சிவாஜியின் தூதர் ஒருவர் புனித ஜார்ஜ் கோட்டைக்கு வந்தார். சத்ரபதி சிவாஜி சில விலை உயர்ந்த கற்களையும் விஷமுறிவு மருந்துகளையும் கேட்பதாகவும் அதற்குரிய பணத்தை அளித்து விடுவதாகவும் அந்த தூதர் தெரிவித்தார். ஆனால் ஆங்கிலேயர்கள் பணம் எதையும் பெறாமல் சிவாஜி கேட்ட பொருட்களை அனுப்பி வைத்தனர்.
சிவாஜி சென்னையை தாக்காமல் இருக்க என்ன விலையையும் கொடுக்க அவர்கள் தயாராக இருந்தனர். சில நாட்கள் கழித்து மீண்டும் சில கோரிக்கைகளோடு திரும்பி வந்தார் சிவாஜியின் தூதர். இம்முறை வாங்கும் பொருட்களுக்கு உரிய விலையை கண்டிப்பாக கொடுக்கும்படி சிவாஜி அவர்கள் வலியுறுத்தியதாக கூறினார். ஆனால் இரண்டாம் முறையும் விலையில்லா பொருட்களே அவர்களுக்கு வழங்கப்பட்டன. மூன்றாவது முறையாக மீண்டும் வந்த தூதர் இம்முறை சில ஆங்கிலேய பொறியாளர்களை சிவாஜி அழைத்து வரச் சொன்னதாக தெரிவித்தார். ஆனால் இந்த கோரிக்கையை ஏற்க முடியாதென மிகவும் பணிவாக மறுத்துவிட்டார்கள் ஆங்கிலேயர்கள். இதனால் ஆத்திரமுற்று சிவாஜி சென்னை மீது படையெடுப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்படி எதுவும் நடைபெறவில்லை. இதனிடையே சில அரசியல் மாற்றங்கள் காரணமாக சிவாஜி மீண்டும் தனது ராஜ்யத்திற்கு திரும்பிச் செல்ல வேண்டியிருந்தது. இந்த இடத்தில்தான் வரலாற்றில் ஒரு புதிர் அவிழ்க்கப்படாமல் நூற்றாண்டுகளாக தொடர்கிறது. சிவாஜி சென்னைக்குள்ளேயே வரவில்லை என்கிறார்கள் சில வரலாற்று ஆய்வாளர்கள். ஆனால் காளியின் பக்தரான சிவாஜி யாருக்கும் தெரியாமல் மாறுவேடத்தில் வந்து தம்புச்செட்டி தெருவில் உள்ள காளிகாம்பாளை தரிசித்துவிட்டு சென்றார் என்கிறார்கள் சிலர். அக்டோபர் 3, 1677 சிவாஜி காளிகாம்பாள் கோவிலுக்கு வந்தார் என கோவில்ல ஒரு குறிப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்கு உறுதியான வரலாற்று ஆவணங்கள் எதுவும் இல்லை. மகாகவி பாரதியார் சுதேசமித்திரன்ல பணியாற்றி கொண்டிருந்த போது பிராட்வேயில் தங்கியிருந்தார். அப்போது அடிக்கடி இந்த கோவிலுக்கு வழிபட வருவாராம். யாதுமாகி நின்றாய் காளி என்ற அவரது பாடலில் வருவது இந்த காளிகாம்பாள்தான். சத்ரபதி சிவாஜி, பாரதியார் என பலரையும் ஆசீர்வதித்த காளிகாம்பாள் 3 நூற்றாண்டுகள் கடந்தும் இன்றும் தனது அன்பால் சென்னையை அரவணைத்துக் கொண்டிருக்கிறாள். வேறு எந்த ஆலயங்களுக்கும் இல்லாத பல சிறப்புகள் இந்த ஆலயத்திற்கு உள்ளன. ஸ்ரீ சக்கர நாயகியாம் அன்னைக்கு ஸ்ரீ சக்கரமே இங்கு தேராக அமைந்துள்ளது. இந்த சக்கரராஜ விமானம் எனப்படும் இத்தேர் கின்னி தேர் என்று அழைக்கப்படுகின்றது. வைகாசி மாத பிரம்மோற்சவத்தின் போது 9ஆம் நாள் இரவு வெண்கல கிண்ணிகளால் நிறைந்த இத்திருத்தேரிலே மின் விளக்கு ஒளியில் பவனி வருகின்றாள் அன்னை. நடராஜருடன் இத்தலத்திலே எலும்பும் தோலுமாய் 3 கால்களுடன் பிரிங்கி முனிவர் எழுந்தருளியுள்ளார்.
ஐயனை மட்டுமே வலம் வருவேன், அம்மையையும் சேர்த்து வலம் வர மாட்டேன் என்று அறியாமையால் தவறு செய்த பிரிங்கி முனிவர் அன்னையின் சாபத்தினால் இவ்வாறு ஆனார். பின் அம்மை கேதார கௌரி விரதம் மேற்கொள்ளவும் இடப்பாகம் பெறவும் காரணமாயிருந்தவர் பிரிங்கி முனிவர். இன்றும் ஆருத்ரா தரிசனம் திருவிழா முடிந்து ஐயனும் அம்மையும் திரும்பி வரும்போது இந்நிகழ்ச்சியை குறிக்கும் வகையில் ஊடல் உற்சவம் நடைபெறுகின்றது. இத்தகு பெருமைகளை உடைய இந்த திருக்கோயிலுக்கு இன்னும் பல சிறப்புகள் உள்ளன. அந்த சிறப்புகளை மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.